ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரியங்கா மற்றும் manimekalai பற்றி யாரும் சொல்லாத பல உண்மைகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரியங்கா இவங்களுடைய ரியல் நேம் பிரியங்கா தேஷ்பாண்டி. இவங்க 1990 4/28 கர்நாடகாவில் பிறந்திருக்காங்க. manimekalai இவங்களுடைய ரியல் நேம் manimekalai cushion. இவங்க 1992 5/7 கோவையில் பிறந்திருக்காங்க. பிரியங்கா இவங்களுடைய அப்பாவுடைய பெயர் தேஷ்பாண்டே, இவங்களுடைய அம்மாவுடைய பெயர் சுனிதா, இவங்களுடைய ஹஸ்பண்டுடைய பெயர் பிரவீன்குமார். manimekalai இவங்களுடைய அப்பாவுடைய பெயர் ராம ஐயப்பன், அம்மாவுடைய பெயர் ஜோதிமணி, ஹஸ்பண்டுடைய பெயர் ஹுசைன். பிரியங்கா இவங்க 2009 ஜி தமிழில் அழகிய பெண்களை ஷோவை ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. manimekalai இவங்க 2010 சன் மியூசிக்கில் சூப்பர் ஹிட் சாங்னு ஒரு ஷோவை ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. பிரியங்கா இவங்க முதலாக ஜி தமிழில் பண்ண ஷோவுக்காக அவங்களுக்கு சம்பளமாக 5000 ரூபா வாங்கியிருக்காங்க. அந்த ஷோ ஹிட் ஆனதுக்கப்புறமா அதுக்கப்புறமா இவங்க நிறைய சேனலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்படி இவங்க ஒர்க் பண்ண சேனல்லலாம் சன் டிவி, சுட்டி டிவி, அதுக்கப்புறமா மாகாபா மூலமாக விஜய் டிவிலையும் இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இவங்க விஜய் டிவியில் தவிர்க்க முடியாத ஒரு தொகுப்பாளராக இருக்காங்க. இவங்களுக்கு வந்து லவ் மேரேஜ். manimekalai இவங்க முதலாக சன் மியூசிக்கில் பண்ண ஷோவுக்காக 3000 வரைக்கும் சம்பளமாக வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த சாங் ஹிட் ஆனதுக்கப்புறம் அவங்கள பல சேனல்லையும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க ஒர்க் பண்ண channels Sun TV, Sun Music, Aditya TV, அதுக்கப்புறமா விஜய் டிவி போன்ற சேனல்லையும் அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவங்களும் லவ் மேரேஜ் தான். பிரியங்கா இவங்க இப்போ 2024 ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ணுறதுக்காக 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வரைக்கும் சம்பளமாக வாங்குறாங்க. அதாவது 5000த்தில் ஆரம்பித்த அவங்களுடைய சம்பளம் இப்போ 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வரைக்கும் இருக்கு. manimekalai இவங்க இப்போ 2024 ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு, அதாவது ஒரு எபிசோட் ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு 60,000லேருந்து 80,000 வரைக்கும் சம்பளமாக வாங்குறாங்க. 3000த்தில் ஆரம்பித்த இவங்களுடைய லைஃப் இப்போ ஒரு ஷோவுக்கு 60,000 வரைக்கும் சம்பளமாக வாங்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிரியங்கா மற்றும் manimekalai இவங்க ரெண்டு பேரில் உங்களுக்கு பிடிச்ச தொகுப்பாளர் யார் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள்.